ஆதியாகமம் 28:14-15. உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசிர்வதிக்கப்படும். நான் உன்னோடே கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இது என்ன சம்பவத்தை குறிக்குது அப்படின்னா, யாக்கோபு தன் தாயோடு சேர்ந்து, ரெபெக்காளோடு சேர்ந்து தன் சகோதரனையும் தன் தந்தையையும் ஏமாற்றுகிறார். ஏமாற்றி அந்த ஆசீர்வாதத்தை வாங்கி கொள்ளுகிறார். அவருடைய மனசுல ஒரு பயம் இருக்கும், தன்னோட அண்ணனை ஏமாத்திட்டோம். அதனால தன்னுடைய மாமா வீட்டுக்கு அவர் செல்லுகிறார். அவங்களோட அம்மா அனுப்பி வைக்கிறாங்க. இங்க யாக்கோபு என்ன மாதிரி சூழ்நிலைகள்ல போறாரு? ஒரு பயத்தின் மத்தியில அங்க போறார். ஏமாத்திட்டார். அது ஏமாத்துறது தேவனுடைய சித்தம் கிடையாது. ஒரு மனுஷ இதுல அவரும் அவருடைய அம்மாவும் சேர்ந்து அப்படி செயல்பட்டிருந்தாங்க. அங்க போற வழியில அவருக்கு திரும்பி இந்த தேசத்துக்கு வருவாரா அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாம் யாக்கோபுக்கு கிடையாது. ஏசா கோபக்காரர். ஆனா தேவனுடைய திட்டத்தின்படி யாக்கோபு அங்க திரும்பிதான் வரணும். திரும்பி வந்து அவர் மூலமாக உள்ள சந்ததிகள் அவங்கதான் கோத்திர பிதாக்களாக மாறுறாங்க. அவங்கதான் கானான் தேசத்தை சுதந்திரிக்கிறாங்க. அவங்க மூலமாதான் இயேசு கிறிஸ்து மேசியா வரப்போறார். இதெல்லாம் தேவனுடைய திட்டம். இதுக்கு அவருக்கு யாக்கோபு தேவை. ஆனா அதுக்கு யாக்கோபோட பங்கு அங்க என்ன? நம்ம திரும்பி இந்த தேசத்துக்கு வருவோம், தேவன் நம்மை கூட்டி வருவார், நம்ம இருக்கிற இடம் அங்க மாமாவோட வீடு இல்ல, நம்ம திருப்பி இங்க வருவோம் அப்படிங்கிற அந்த விதையை அவருடைய சிந்தனையில் அங்கு விதைக்கிறார். யாக்கோபு அங்க எதிர்கொள்ள போகிற பிரச்சனைகள் அதிகம், ஏமாற்றங்கள், அவருடைய மனைவி விஷயத்துல, அவருடைய சம்பள விஷயத்துல பல ஏமாற்றங்களையும் பல போராட்டங்களையும் அவர் அங்கு எதிர்கொள்ளுகிறார். எதிர்ப்புகளையும் அங்கு சம்பாதிக்கிறார். இந்த இடத்துல அவர் சோர்ந்து போயிடக்கூடாது, அங்க உள்ள சூழ்நிலைகளை அவர் ஏற்றுக்கொண்டு உட்கார்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவர் அது உள்ள போகும்போதே அங்கு தன்னுடைய வார்த்தையை அவருடைய சிந்தனையில் விதையாக அவர் விதைக்கிறார். எவ்வளவு ஒரு அன்பான அழகான தேவன் பாருங்களேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசிர்வதிக்கப்படும்.
நான் உன்னோடே கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். நீ திரும்ப இந்த இடத்துக்கு வருவ அப்படின்னு சொல்லி ஒரு விதையை அவர் சிந்தனையில விதைச்சிட்டு தான் அவர் அங்க அனுப்புகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்ம தேவனோட வார்த்தை நம்ம கிட்ட செயல்படணும், அவருடைய வல்லமை நம்ம வாழ்க்கையில செயல்படணும், நம்முடைய சூழ்நிலைகள்ல அவருடைய வல்லமை தெரியணும் நமக்கு அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். இங்கு தேவனுடைய வல்லமை வெளிப்படுவதற்கு, அவருடைய திட்டத்தில் யாக்கோபு செல்வதற்கு யாக்கோபோட பங்குன்னு ஒண்ணு இருக்குதுங்க. அங்க என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, அங்க அவர் தேவனுடைய வார்த்தையை அவர் அங்கு பிடித்து கொள்ளுகிறார். அவருடைய கற்பனை அங்குள்ள சூழ்நிலைகளுக்கு அடிப்படையில இருக்காது, தேவன் அவருக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில அங்க இருக்கும். அதனாலதான் அங்க யாக்கோபு திரும்பி வருகிறார். அங்க உள்ள சூழ்நிலைகளையோ தோல்வியையோ போராட்டங்களையோ அவர் ஏற்றுக்கொண்டு சோர்ந்து போய் அவர் அங்கே உட்கார்ந்து விடவில்லை. தேவனுடைய வார்த்தை அவரை திருப்பி கூட்டிட்டு வருது. எப்படி? தன்னுடைய சிந்தனையில் அந்த விதையை அவர் என்ன செய்யறாரு? அந்த விதைக்கு அவருடைய கற்பனையில் உயிர் கொடுக்கிறார். இல்ல, இந்த இடம் நான் இருக்கிற இடம் இல்ல, நான் திரும்பி போவேன், எனக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நான் சுதந்தரிப்பேன், அவர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், என்னை திரும்ப அங்க கூட்டிட்டு போவேன்னு சொன்னவர் என்னங்க கூட்டிட்டு போவார்னு சொல்லி அவருடைய கற்பனையில அந்த வார்த்தை அவர் அங்க என்ன செய்யறாரு? ஏற்றுக்கொள்ளுகிறார். ஒரு விதை இல்லாமல் உயிர் வராது. ஒரு விதை அது உயிர் வரணும்னா அது விதைக்கப்பட வேண்டும். எந்த உயிரா இருந்தாலும் அப்படிதான். மனுஷங்கள்ல இருந்து விலங்குகள்ல இருந்து செடி கொடிகள் எல்லாமே ஒரு உயிர் வேணும்னா ஒரு விதை அங்க விதைக்கப்படணும். விதை இல்லாமல் உயிர் இல்லை. அதே மாதிரிதான் தேவனுடைய வார்த்தை ஒரு விதை போன்றது. அந்த விதையில உள்ள உயிர் பலன் வெளிப்படணும்னா அது உங்களுடைய சிந்தனைகளில் உங்களுடைய எண்ணங்களில் அது விதைக்கப்பட வேண்டும். நமக்கு ஒரு கற்பனை திறன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய சாயல்ல நீங்களும் நானும் படைக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் உலகத்தை படைக்கும் போது வெறுமையாகவும் ஒழுங்கின்மையாகவும் இருந்துதான். அவர் என்ன சொன்னாரு? வெளிச்சம் உண்டாக கடவது. அவருடைய கற்பனை அங்க எப்படி இருக்குது? வெளிச்சத்தை பாக்குது. அவர் பூமியில இருக்கும்போது நோய்வாய்ப்பட்டிருந்த ஒவ்வொரு மக்களையும் அவர் நோய்வாய்ப்பட்டிருந்த மக்களாக பார்க்கல. அந்த சூம்பின கையுடைய மனிதனை பார்த்து சொல்வாரு, உன் கையை நேரா நீட்டு. சூம்பி போய் கையில்லாத ஒரு மனிதராக அவரை பார்க்கவில்லை, கை சரியான கையாக அவர் பார்க்கிறார். தேவனுடைய கற்பனை அப்படிதான் இருந்தது. அதே இயல்புலதான் நீங்களும் நானும் படைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய வார்த்தை நம்முடைய கற்பனையோடு ஒன்று சேரும் போது அங்கு உயிர் பெறுகிறது.
நீங்க உள்ள தேவனுடைய வார்த்தையோட பலனை பார்க்காம வெளியில உங்களால தேவனுடைய வார்த்தையின் பலனை பார்க்க முடியாது. லாபான் ஒவ்வொரு தடவை சம்பளத்தை மாத்தும் போதும் அங்கு இருக்கிறதுல எந்த ஆட்டுக்குட்டி குறைவா இருக்குமோ அதை தான் அங்க அவருடைய மாமா லாபான் சம்பளமா கொடுப்பார். அதுல குறைவா இருக்கிறதையும் அவர் ஏற்றுக்கொள்ளுவார். ஒரு தடவைலாம் அதுல வரி போட்ட அந்த கலப்பு நிறமுள்ள புள்ளியுள்ள ஆட்டுக்குட்டி என் சம்பளமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுவாரு யாக்கோபு. ஆனா அந்த ஆட்டுக்குட்டி தான் அங்க குறைவா இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த கலப்பு நிறமுள்ள வரி போட்ட அந்த ஆட்டுக்குட்டி பெருகுகிறத அந்த விதையை அவருடைய கனவில் விதையாக தேவன் கொடுத்திருப்பார். அங்க அவர் என்ன பாக்குறாரு? அந்த நிறமுள்ள ஆட்டுக்குட்டி குறைவா இருக்கிறத தான் பாக்குறார். அவருடைய கண்கள் அதை தான் பாக்குது, சூழ்நிலைகள் அதை தான் பாக்குது. லாபான் ஏமாத்துறது அவருக்கு தெரியுது. ஆனா அங்க அவர் அந்த சூழ்நிலைகளை நம்பாமல் தேவன் கொடுத்த வார்த்தையின்படி தன் கற்பனையை அங்கு மாற்றி இருக்கிறார். இல்ல, தேவன் சொல்லி இருக்கிறார், அது பெருகும்னு சொல்லி இருக்கிறார், எனக்கு இது போதும்னு சொல்லி அங்க ஏற்றுக்கொள்ளுகிறார். அவர் என்ன என்ன மாத்துறாரோ அந்த நிறத்துல எல்லாம் அந்த குட்டி பெருகுகிறத அவர் பார்ப்பார். இப்படிதான் தேவ மனிதர்கள் பெற்றுக்கொண்டாங்க. ஒரு சின்ன ஒரு சாட்சி ஒண்ணு நான் சொல்றேன். ஒரு பெண்மணி, அவங்களுக்கு கண் பார்வையில சில பிரச்சனைகள், அவங்க கண்ணாடி போட்டிருப்பாங்க, பார்வை அவங்களுக்கு சரியா தெரியாது. அவங்களுடைய கணவர் ஒரு ஊழியக்காரர், இந்த சுவிசேஷம் சொல்லி கொடுக்கிற ஒருத்தர் தான். இந்த சுவிசேஷம்னா என்ன? ஏசு கிறிஸ்து நமக்காக எல்லாமே செஞ்சு முடித்து விட்டார். இது நற்செய்தி. இந்த ரட்சிப்புல சுகமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சுகம்ங்கிறது நம்முடைய உரிமை, நம்ம நோயில இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை சொல்லி கொடுக்கிற ஒரு ஊழியக்காரர், தெய்வ மனிதர். அந்த பெண்மணியின் கணவர் இந்த நற்செய்தியா சொல்லி கொடுக்கிறவரா இருந்தும் அந்த பெண்மணியால அந்த சுகத்தை என்ன செய்ய முடியல, பெற்றுக்கொள்ள முடியல. அவங்க கணவருடைய ஆலயத்துல, சர்ச்ல எத்தனையோ ஊழியக்காரங்களை கூப்பிடுவாங்க. அவங்க கிட்ட போய் இந்த பெண்மணி ஜெபிச்சும் அவங்களால என்ன செய்ய முடியல, சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியல. கொஞ்ச நாள் அந்த அம்மா யார்கிட்டயும் எனக்காக கண் பிரச்சனைக்கு ஜெபிங்கன்னு சொல்றதையே அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, விட்டுட்டாங்க. இப்போ கடைசியா இன்னொரு ஊழியக்காரர் வந்திருந்தாராம். இந்த ஊழியக்காரருக்கு பரிசுத்த ஆவியானவர் அந்த பெண்மணிக்கு ஜெபிக்க சொல்றாராம். ஜெபிக்கிறார். ஜெபிச்சுட்டு கண்ணை திறந்து பாருங்க அப்படின்னு சொல்றார். உடனே அந்த அம்மா என்ன செய்யறாங்க, கண்ணாடியை கழட்டிட்டாங்க. கழட்டிட்டு கண்ணை திறக்கிறாங்க. இல்ல இல்ல, உங்க கண்களை மூடுங்க, இப்ப பாருங்க அப்படிங்கிறார். உடனே அவங்க மறுபடியும் கண்ணை என்ன செய்யறாங்க, திறக்கிறாங்க. இல்ல இல்ல, கண்ணை மூடுங்க, இப்ப பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த அம்மா கண்ணை மூடுனா நான் எப்படி பார்க்க முடியும், கண்ணை திறந்தாதானே நான் பார்க்க முடியும். இல்ல இல்ல, கண்ணை திறந்து நான் பார்க்க சொல்லவில்லை, கண்ணை மூடி உங்கள் மனக்கண்களால் இயேசுவின் தழும்புகளால் சுகமாக்கப்பட்டதை நீங்க பாருங்க. உங்க மனக்கண்களால உங்க கண்கள் சரியானதை நீங்க பாருங்க.
நீங்க உள்ள பார்க்காம வெளியில உங்களோட சுகத்தை நீங்க என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அவங்களுக்கு அது ஆவியில புரிஞ்சிருச்சு. ஓ, நான் இவ்வளவு நாளும் என்னுடைய சிந்தனையில் நான் நோய்வாய்ப்பட்டவளாக என்னை பார்த்திருக்கிறேன், கண் சரியாக தெரியாதவளாக, என் கண்ணில் குறைபாடு இருப்பவளாக நான் என்னை பார்த்திருக்கிறேன். அதனாலதான் இயேசுவின் தழும்புகளால் சுகமானேன் அப்படிங்கிற சுகத்தை நான் பெற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டாங்க. மூடி மனக்கண்கள்ல இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன் அப்படிங்கிறத அவங்க விசுவாசிச்சிருக்கிறாங்க. விசுவாசிச்சோடனே இப்போ உங்க கண்களை திறங்க அப்படின்னா அவங்க மெதுவா கண்ணை திறக்கும் போது அவங்க கண்ணு சரியாயிட்டு. உள்ள அந்த பலனை பார்க்காமல் வெளியே நம்மால் தேவனுடைய வல்லமையின் பலனை பார்க்க முடியாது. ஹல்லேலூயா, praise the Lord.